ஆச்சு. கேமை ஃபஸ்ட்டு வந்து விளாடுவோம். ஹர்பல்லே உள்ளே போவோம். லோடிங் ஆகிட்டு இருக்கு. The Forest உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓகே, ஏரோப்ளேனில் போகிறோம். ஓ பை சபி பை சட்டு பி இப்போ கதையை ஓட்டிட்டேன். ஷிட். கையிலெல்லாம் ரத்தம். தம்பி பல பட்டினியில் கிடக்கான். என்ன நடந்துச்சுன்னு தெரில. கதையை வேற ஸ்கிப் பண்ணி தொலைஞ்சிட்டேன் தெரியாம. சாப்பிட்டுக்கிறோம். போடாடி. இல்லை என்ன இருக்கு? ஓகே, சில பல பொருட்கள்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கு, எடுத்துக்கிறோம். என்ன உள்ள போகல. ஓகே, இது என்னது? வழியா வந்துச்சு. ஒரே அடர்ந்த காடா இருக்கு. என்ன மண்ணா சர்வை பண்ண கற்றுக்கணும் இந்த இடத்துல. பெட்டி. ஓகே, வேற என்ன இருக்கு? பெட்டியெல்லாம் உடச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஓகே, உடைச்சாச்சு. ஒரு பெட்டி இருக்கு. வேடு. வேற இவ்வளோதான் இந்த இடத்துல போல. இதான் ஒன்று. இந்த அளவுக்கு இந்த இடத்துல பொருள் எடுத்துட்டு நம்ம இடத்த காலி பண்ணுவோம். என்னென்ன பொருள்லாம் கிடைக்கி? துணி தான் அதிகமாக கிடைக்கி. ஓகே, இந்த கல் எடுத்துக்கிட்டாச்சு. சரி, பறவை. நம்மக்கிட்ட ஒரு புக் இருக்கு, பார்ப்போம் என்னன்னு. ஓகே, இந்த பொருள் நம்ம கிராப் பண்ணிக்கலாம். வீடு. ஓகே, ஒரு சின்ன ஹண்டிங் ஷெல்டர் செஞ்சு வச்சுக்கிடுவோம். இப்போ வேணாம், ஒரு நல்ல இடத்த சூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு எங்கிட்டு போகலாம்? முதல்ல ஒரு இடத்த, நல்ல இடத்த தேடுவோம். போடா கல். ஓகே, ஒரு நல்ல இடத்த தேடி மூலமா வீடு கட்டுவாங்க. ஒரு நல்ல இடத்த பார்த்து வீடை கட்டணும். ஆல்ரெடி ஒரு கேம்ப் இல்லையா? வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு வெட்ட வெளியான இடத்துல தான் வீடை கட்டணும். இல்லையே, இந்த இடமும் கொஞ்சம் சரிப்பட்டு வராது. ஓஹோ, இங்கேயுமே சில பேக்லாம் இருக்கு. சட்டை இருக்கு. என்ன சட்டையை போட்டு வந்ததில்ல. முதல்ல ரத்தத்தை தொடச்சிக்கிறோம். ரத்தம்லாம் போயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கலாம்.
Bro, I am back.
Bro I'm back. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சாக்லேட் கொஞ்சம் இருக்கு. முதல்ல ஒரு வீடை கட்டணும். இதுதான் வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்குது, இங்கே கட்டிடுவோம். என்னென்ன தேவைன்னு முதல்ல பார்த்துக்கலாம். 7 சின்ன குச்சி, 7 கட்டை, 6 கல். இதை வச்சுக்கலாம். கட்ட வெளியாக இருக்கும். அதான் ஆல்ரெடி ஏதோ இருக்குது, கட்டெல்லாம் இருக்குது. கல் பிறக்கணும். ஓகே, நல்லா பிறகிட்டு சேவ் பண்ணிட்டு நம்ம ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அதுக்குள்ள. அடா, இது கல் ஓவராக இருக்குமா? குச்சி தேவை. குச்சி சக்க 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 சக்கா.
வச்சு வந்து இப்போ மரத்தை தான் உடச்சி எடுக்கணும். மரம் வெட்ட விட்டாங்களே நம்மளை. முடிஞ்சு மொத்தம் 5 வேணும் நமக்கு கட்டை. ஓய் உடைச்சாச்சு. எடுப்போம். எடுத்து வச்சு ஒரு வீடை கட்டிட்டு ஏதாவது பையனை கண்டுபிடிக்க பாதை இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, இன்னும் சில கட்டைகள் பறிக்கணும். ஓகே, இன்னும் ஒரு கட்டை ஸ்டார்ட்ல சேவ் பண்ணி வச்சுக்கிறோம். சேவ் ஆயிடுச்சு. ரெண்டாவது ஸ்டார்ட்ல சேவ் பண்ணி வச்சுருக்கோம். போவோம், இதை செய்ய முடியுதா பார்ப்போம். அந்த இடத்த சுற்றி பார்ப்போம், ஏதாவது இருக்கான்னு. அதான் நம்ம வீடு மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகே, இந்த கட்டையை ஃபாலோ பண்ணி போகலாம். மழை பெய்யப்போதா? இல்லை, இதே கட்டை இங்கே நிறையா இருக்கு. இவர் நம்ம கூட பைலட், நம்ம கூட வந்த ஒரு பேசஞ்சர் தான் போல. தொங்க விட்டீங்களாப்பா?
அவன் குடல் எடுத்து அவனையே தொங்க விட்டுட்டாங்க.
Enga bro pora.
எங்க ப்ரோ போற? நான் வந்து என் பையனை தேடிட்டு இருக்கேன் ப்ரோ. இல்லை இன்னுமே இல்லையே. காட்டுவாசி பையில. ஆஹா, அவன் வயலில் கூப்பிட்டு வந்துட்டான். இருங்கடா வாரேன். சாவுடா. பொண்ணாச்சு. ஆஹா,
Avan Sithutan bro.
அவன் செத்துட்டான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அவன் கூட அவன் பொண்டாட்டி வந்துச்சு காணோம். இருடி வாரேன். எங்கடி போற? நமக்கே டஃப் கொடுக்குறாங்க. சாவுடி. நம்ம ரெண்டு பேரையும் இப்போ எரிக்காம விட மாட்டேன்.
Nasanat Bupayuyana.
அவனை எவனோ ஒருத்தன் தூக்கிட்டா போறோம் நம்ம பையனை. அவனை தான் ப்ரோ கண்டுபிடிக்கணும். எங்க அவனை தூக்கி போட்டாதான் காணோம். இதா இருக்காங்கல்ல, அவன் பொண்டாட்டி புருஷன் ஒன்னா வச்சவங்க கொளுத்துவோம். ஆவுங்கடா. குச்சி இங்க ஒரு குகை இருக்கு. இந்த இவங்களை கொளுத்திட்டு பார்ப்போம் என்னன்னு. ஏமா எரிங்கடா.
Anka Payashan Vendrum bro Vera Pathuka.
இந்த பையன் வேணாம் வேண்டாம் ப்ரோ, வேற பெத்துக்கலாம் ப்ரோ. பொண்டாட்டி செத்து போயிட்டா ப்ரோ, கடைசி பையன் ப்ரோ. கண்டுபிடிச்சு அவனை கொன்றுவான். இதெல்லாம் நம்ம தப்பிச்சு போறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும்ல ப்ரோ கேம்ல. இன்னும் எரிய மணிக்காங்க. நீ எலும்பெல்லாம் பறக்கிக்கிடுவோம், நமக்கு யூஸ் ஆகும். 12 எலும்பு இருக்கு, 4 மண்டை ஓடு. மண்டோடு ஓப்பன் செஞ்சுக்கிறோம். ஒரு பெட்டி இருக்கு, இல்லை ஒன்றுமே இல்லை. சரி, இந்த கேவுக்குள்ளே போய் என்னன்னு பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு நேராகவே அந்த கேவ் இருக்கு. ஒரு ஆள் குகைக்குள்ளே போகிறோம்.
Shit.
ஷிட். ஆமாம் ப்ரோ,
Cave kula payuruku.
இதுக்குள்ள பேய் இருக்கு. பேயெல்லாம் இருக்க மாட்டாங்க, இந்த இவங்கள மாதிரி தற்கூரி தான் இருப்பாங்க. பற்ற வச்சுக்கிறோம். தைய தக்க தைய தக்கத்தா. என்னடா இது, ஏதோ பற்று இருக்கு, பேப்பர் மாதிரி. ஓ, மண்டை கழட்டி பிச்சு போட்ட மாதிரி படம் வரைஞ்சி வச்சிருக்காங்க.
Apa maya pa.
அப்புறம் மஜா தான், உள்ள போனாதான் தெரியும் மஜாவா என்னன்னு. ஓ ஆ, லைட்டு வேற வேலையை காட்டுது. ஓய் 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 ஓய், என்னது இது? மனுஷ கறியா இது? ஆ, ஒருத்தனை உயிரோட தொங்க விட்டுருக்காங்க சார். இவன் நம்ம கூட வந்தவன் தானா?
Uyiroda irukura panu kami bro.
உயிரோட இருக்கிற பொண்ணை காமி ப்ரோ. பொண்ணே இங்க இல்லையே ப்ரோ. காட்டுவாசி தான் அவங்க தான் இருக்காங்க. ஓகே, ஒரு ஜூஸை குடிச்சுக்கிறோம். ஷிட். தண்ணியா? ரெண்டு பாதை போகுது, எந்த பாதையில போகலாம்?
Umbra bro unaku pura yuthu.
உங்க வருத்தம் எனக்கு புரியுது. ஆமாம் ப்ரோ, காட்டுக்குள்ள தனிமையில இருக்கும். பையனை வேற காணோம் ப்ரோ. இதான் ப்ரோ வருத்தமே. என்னடா இது, மேல என்னமோ அரைஞ்சு வச்சிருக்காங்க. வவ்வாலா? வா பாய், ஓடு ஓடு. வவ்வா கறி சாப்பிடலாம் போல இந்த கேம்ல. இல்லை
Avan kidakuranithu nala iruku.
எனக்கு அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு. ஆமாம் ப்ரோ, கோயிலுக்குள்ள போகிறது ஒரு மஜாவாக தான் இருக்கு. இவங்க என்கிட்ட இருப்பாங்களா? வெட்டி நிறையா கிடக்கு. இது வெத்து பெட்டி போல. என்னடா இது, குறுகலான குகையா இருக்கு.
Bro nalaku CLG Korea. Nalib nalaku.
என்ன இருக்குன்னு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம்.
Bro.
சொல்லுங்க ப்ரோ.
College Korea Nalaku.
Okay, ஏதோ பாதை இருக்கு. ஓ, இதான் வந்த பாதை.
Hey bro, his name is John.
Hey bro, his name is John. உங்க பேர் ஜானா ப்ரோ? இது ஏதோ ஒரு பாதை போகுது. ஓகே, இங்கிட்ட ஒரு பாதை, இங்கிட்ட ஒரு பாதை.
Ila Ithu song.
இங்க ஏதோ இருக்கே. என்னது? ஜீசஸ் பொம்மை. இல்லை, இது சாங் தெரியும் ப்ரோ.
On Perush Rasta.
பழகைய உடச்சு பார்ப்போம் என்ன இருக்கான்னு. சஸ்தா. ஓகே ப்ரோ, அதாவது இது உள்ள என்ன இருக்கு? வேற லைட்ரு வேற ஓட்ட சில பிணங்கள் இருக்கு இந்த இடத்துல. ஓய், என்ன சத்தம் அது? இந்த இது பெரிய மிருகம் இருக்கா? ஓய், இருக்காங்க. யாரா நீங்களாம்? சரிங்களா, வாரேன். ஓய், போவாங்க மாமே, வச்சுக்கோ. பல்லு கரண்ட் கீழே வந்துச்சு அவனுக்கு. ஊ ஊ ஊ ஷிட். ஆஹா, வெப்பம் நிறைய செஞ்சு வச்சுக்கிருவோம். கொடூரமா இருக்காங்க. யாரா நீங்களாம்?
அதனால ஒரு மோல்ட்டை வேஸ்ட் ஆக்கிட்டேன்டா. திருத்தமாய் உடைக்கிறேன். என்னையும் அடிச்சரா. ஓய், பெல்ட்டி அடிக்கிறான். ஏய் வெந்த குண்டை அடிக்கிறேன். காலை எடுத்து மற்றவங்களை வெட்டாம விட மாட்டேன்னு நினைப்போம். காலை எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கால் இல்லாம தான் இருக்கணும். முதல்ல ஆர்மர் செஞ்சுக்கிறோம். ஓகே, ரெண்டு பேரும் ஏதோ பெருசாக ஒன்று இருந்துச்சு. ஓகே, போய் அந்த பெருசாக இருந்த முறையை தட்டிப்போம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஒத்தல். ஒருத்தன் மேல இன்னொருத்தன் வச்சு தச்ச மாதிரி இருக்கு. ஓ ஓ ஓ ஓ, இன்னும் எரியுது ரொம்ப. 2-3 நேரத்தை தாக்கு பிடிக்குது. ஓ ஓ ஓ ஓய் தம்பி வாடாலே. ஓய், நீ யாரா கோமாளி? ஓடு சாவுடா சாமு மோனே. செத்துட்டான். இந்த மாதிரி ஒன்று சாகாம இருக்கு. ஓ, எடுத்துடுவோம். உயிரோட தான் இருக்கியா? சரி, கவட்டுக்குள்ள வச்சு ஒத்தடி அடிச்சா செத்துருவோம் போல. ஓ ஓடு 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 ஓடு. ஆ, துணியெல்லாம் காலியா போயிரும் போல. ஓ, அதுக்கு கண்ணு தெரியல போல. இவ்வளவு வரைக்கும் தாக்கு பிடிக்குது. ஓ ஓ ஓ ஓ, மோல்ட்டோ தான் கரெக்டாக வரும். கிருஷ்ணா.
Mold bro.
ஆ, Molto போடு போடு. அதான் ப்ரோ போட்டேன். பாதை இல்லை. மாட்டிச்சு மாட்டிச்சு. வாடா மவனே.
ஏய் எரியுது எரியுது. சாக போதா? வெற்றி. இது ஸ்கின்னை வெட்டி எடுக்கலாம். ஒரு கவச உடையை செஞ்சுக்கலாம். வச்சுட்டு போத தேவைப்படும். ஆஹா, ரொம்ப ஆபத்தான இடமா இருக்கே. இங்க என்ன பண்ணலாம்? கட்டையில இது வேற காலியா போச்சு. இவங்க எலும்பு முதல்ல எடுத்து வச்சுக்கிறோம். இன்னொருத்தன் வேற அங்கே ஒத்த காலோட இருந்தியான், செஞ்சுட்டு இருக்கானா? சரி, ரிட்டன் இதே பாதையில வருவோம். எடுத்துட்டு கல்லு எரிஞ்சிட்டானா? சரி, உனத்தை ஃபாலோ பண்ணிட்டே போவோம். பாதை வரும்.
Bro, I am back. Hey bro, his name is John. Isla Ithusal.
இந்த பாதை தான் மறையுது.
Uncle Shrasta. Mol Podu bro.
ஒரே இருட்டா இருக்கு. அந்த ஒரு ஒளி தெரியுது. ஆ வாங்கடாலே. ஐயோ, கண்ணை கலங்க வச்சிட்டான். ஓ, நீங்க படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே. வாடா வாடா, இன்னொருத்தன். ஓ, மெடிக்கிட் மெடிக்கிட் மெடிக்கிட். என்னது எழுத்தை ஏத்துமா? ஒரு சரக்கை போடுவோம். இன்னும் வந்த வாரத்துல ஓட்டியா? டா. ஓ, ரெண்டு பேர் வராங்களே.
பேச்சு பேச்சா இருக்கும்டாலே. ஹெல்த் வேற ரொம்ப கம்மியா இருக்கு. சாக போறோம். அடிச்சிட்டாங்களே. ஒரு குகையை முழுசா பார்க்க வர்றீங்களாடா? என்ன ஆச்சு போ? ஓ, உயிரோட தான் இருக்குமா? என்னாச்சு? ஹெல்த் ரொம்ப கம்மியா இருக்கு, அதான் பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டு. இங்க என்ற வெப்பன் இருந்தா இருக்கு. ஓய், அது ஸ்ப்ரேவா? ஓகே. ஓ, மெடிக்கெட் மலமானி வந்த ஒரு திருப்பி இதுக்குள்ளே போவோம். என்ன மறுபடியும் அதே இடத்துல வந்துட்டோம். Okay,
Bro, I am back. Hey bro, his name is John.
என்ன இருக்குது?
I like your song. On Parush Rasta. Mold Podu bro.
கிட்ட ஆட்கள் இருக்காங்களா? வாங்கடா வாங்கடா வாங்கடா.